கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நல்ல நாளிலேயும் சங்கீதம் முப்பத்தி எட்டு அதனுடைய பதினேழாவது வசனத்தை வாசிக்கிறேன். நான் தடுமாறி விழ ஏதுவா இருக்கிறேன், என் துக்கம் எப்பொழுதும் என் முன்பாக நிற்கிறது என்று நான் பேச விரும்புகிறேன். இன்னைக்கு என் மெசேஜோடைய தலைப்பு என்ன தெரியுமாங்க? கடந்து போகாமல் என் கண் முன்பாகவே நிற்கிறது என்று நான் பேச விரும்புகிறேன். தாவீது பக்தன் சொல்லுகிறார், என் கண்ணு முன்னாடியே என் துக்கம் நின்று கொண்டிருக்கிறதுன்னு. நான் நிம்மதியா தூங்க முடியாதபடிக்கு அந்த துக்கம் என் தூக்கத்தை கெடுக்கிறது. நான் நிம்மதியா சாப்பிடக்கூடாதபடி அந்த துக்கம் என்னுடைய ஓ உடல் நலத்தை பாதிக்கிறது. என்னால சரியா படிக்க முடியாதபடி அந்த துக்கம் என் முன்பாக நிற்கிறது. என்னால சந்தோஷமா இருக்க முடியாதபடி என் முன்பாக துக்கம் நின்று கொண்டிருக்கிறதுன்னு கவலையோட நீ இதை பார்த்துக்கிட்டு இருக்கலாம். பிரதர், நான் அதை மறக்கணும்னு நினைக்கிறேன். நான் எப்பொழுதெல்லாம் மறக்கணும் மறக்கணும்னு நினைக்கிறேனோ அப்பொழுதெல்லாம் அது என்னை வந்து ரொம்ப ஞாபகப்படுத்துது பிரதர். ஓ, லவ் பண்ணினவனை மறக்கணும்னு நினைக்கிறேன், என்கேஜ்மெண்ட் நின்று போனதை மறக்கணும்னு நினைக்கிறேன். நான் பா ஓ சிலரெல்லாம் பேசின வார்த்தைகள் என் முன்னாடி வரும்போது அப்படி நான் துக்கம் ஆயிடுறேன்னு சொல்லி உன் முன்னாடி இன்னைக்கு இது கடந்து போகாமல் உன் கண்ணு முன்னாடி நிற்கிதுல, நீ நினைச்சு நினைச்சு அழுது டிப்ரெஷன் ஆகி ஒரு மாதிரி இருக்கிறல. ஆனா இன்னைக்கு சொல்றாரு, அன்னாளுக்கு முன்பாக குழந்தை இல்லையே குழந்தை இல்லையேன்னு சொல்லி துக்கமுகமா இருந்தாள். அவள் கண் முன்னாடியே அவள் சந்தோஷப்படுற அளவுக்கு கர்த்தர் அவள் துக்கத்தை மாற்றி சந்தோஷமாய் மாற பண்ணினார். ஷபரபலபா. இன்னைக்கு சாப்பிட முடியாம, தூங்க முடியாம, நிம்மதி இல்லாம ஓ ஒரு மாதிரி ரூமுக்குள்ள உட்கார்ந்து இருந்து அழுது கொண்டு இருக்கிற என் மகளே, என் மகனே, இன்னைக்கு இயேசுவின் நாமத்தினால உனக்கு சொல்லுகிறேன், உன் கண்ணு முன்னாடி உன் ஸ்டடீஸை, உன் கெரியரை, உன்னுடைய வாழ்க்கையை அழித்த எல்லா பிசாசனுடைய காரியங்களும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அறுந்து போவதாக என்று நான் கட்டளை கொடுக்கிறேன். உன் துக்கம் சந்தோஷமா மாறப்போகுது. இயேசுவின் நாமத்தினால நான் சொல்லுகிறேன், உன் துக்கம் சந்தோஷமாய் மாறப்போகிறது. உன் துக்கம் சந்தோஷமா மாறப்போகுது. கண்ணு முன்னாடியே நிக்காம கடந்து போயிட்டு இருக்கா சத்ரு.
ஓ, இவ பேசின வார்த்தைகளெல்லாம் கடந்து வருதா? இந்த ஆள் மூஞ்ச பார்த்துட்டு தான் டெய்லி வேலைக்கு போற வரேன் பிரதர்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறியா? எந்தெந்த துக்கத்தோட உன் கண்ணு முன்னாடி நின்று உன்னை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்குதோ அதுல இருந்து இயேசு இந்த மாசத்துல உனக்கு விடுதலையை தரப்போகிறார். உனக்கு ஒரு அற்புதம் நடக்க போகுது இயேசுவின் நாமத்தினால. அதை நீ பெற்றுக்கொள்வாய். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? அன்பான நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நான் நன்றி சொல்லுகிறேன். எந்தெந்த துக்கங்களெல்லாம் இந்த பிள்ளைகளை வாட்டி ஆண்டவரை வதைக்கிறதோ அதிலிருந்து இந்த பிள்ளைகளுக்கு கர்த்தர் விடுதலையை கொடுப்பீராக. எல்லா தடைகளையும் மாற்றும், சாட்சியாக நிறுத்தும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.